வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்ல இருந்து. இன்றைக்கும் ஒரு பதிவு என்னன்னு சொன்னா, பிரான்ஸ்ல வாகனம் ஓட்டுறவர்களுக்கு வாகன அனுமதி பத்திரம், அதாவது லைசன்ஸ் வச்சுக்கிறவர்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பு. மிக மிக அவதானம். இப்போ வந்து புது புது சட்டங்கள் வந்து கொண்டிருக்குது. அதே நேரத்தில் இந்த லோன்ற ஒரு இடத்துல வந்து புதுசாக ஒரு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னால், நீங்கள் வாகனம் ஓட்டும் போது கைபேசி, தொலைபேசி, அதாவது ஹேண்ட் டெலிஃபோன், நீங்கள் ஹேண்ட்போன் பாவிச்சா அதில் வந்து நீங்கள் பாவிக்கும்போது சில நேரம் வந்து நீங்கள் எஸ்எம்எஸ் ஏதாவது மெசேஜ் அனுப்புறேன்னு சொல்லி காலுக்கு கீழே வச்சு நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது, டிரைவிங் பண்ணும்போது மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால், அதை கண்டுபிடிக்கிறதுக்காகவே வந்து ஸ்பெஷலாக வந்து இப்போ வந்து கேமராக்கள் போட்டுனா கார்கள் தெரியுது. அது நீங்கள் உள்ளுக்குள்ள வந்து எஸ்எம்எஸ் அனுப்பினாலும் நீங்கள் ஏதாவது மெசேஜ் அனுப்பினாலும் அது காட்டி கொடுக்கும். அது காட்டி கொடுக்கும் பட்சத்தில் வந்து உங்களோட லைசன்ஸ் வந்து 6 மாசத்துக்கு பறிச்சிருவார்கள். 6 மாசத்துக்கு நீங்கள் வந்து வாகனம் ஓட்ட முடியாது. அதே நேரம் அதுக்கான ஃபைன் கட்டணும். ஃபைன் மட்டும் இல்லாமல் 3 பாயிண்ட்ஸ் எடுத்துருவார்கள். இது முதல் தடவை. அதாவது வந்து மறுபடியும் நீங்க ரெண்டாவது தடவை பிடிபட்டீங்கன்னு சொன்னா, இதே பிரச்சனையில வந்து மறுபடியும் ரெண்டாவது வாட்டி பிரச்சனை பண்ணி பிடிபட்டா அதோட வந்து நீங்க கட்டுற ஃபைன் வந்து கூடிரும். அதே நேரத்தில் வந்து பாயிண்ட்ஸும் வந்து கூடுதலாக எடுக்கப்படும். அதோட வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்கள் வந்து வாகனம் ஓட்ட முடியாம செய்திருவார்கள். இது ரெண்டாம் கட்டம். மூன்றாம் கட்டம், உங்களுக்கு வந்து லைசன்ஸ் வந்து வாழ்க்கை பூரா இல்லாமல் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்ப வந்து நிறைய சட்டங்களை வந்து உருவாக்கி கொண்டிருக்கார்கள். என்னன்னு சொன்னா, அந்த அந்த ஊர்ல வந்து லோந்திரன்னு சொல்லி அந்த ஊர்ல வந்து இப்ப குறுகிய காலத்துல வந்து நிறைய இந்த டெலிபோன் பாவிச்சு கொண்டு வாகனம் ஓட்டுறதுனால வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய பேர் ஆக்சிடென்ட் பட்டு நிறைய பேர் செத்துருக்கார்கள். அதாவது ஒரு குறுகிய காலத்துல 16 பேர் வந்து உயிரிழந்திருக்கார்கள். அதுல வந்து வாகனம் ஓட்டினவர்களும் சரி, சாதாரணமாக சாலையோரம் சென்று கொண்டிருந்தவர்களும் கவனக்குறைவால வந்து நீங்கள் டெலிஃபோன் பாவிச்சு கொண்டு வண்டி ஓட்டும் போது அதில் ஏற்பட்ட ஆக்சிடென்டால வந்து இப்போ வந்து சாவு எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கு, இறந்தவர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கிறதுனால வந்து இந்த சட்டம், புதிய சட்டம் கொண்டு வந்திருக்கு. இந்த சட்டம் வந்து இப்போ காலப்போக்கில் வந்து பிரான்ஸ் ஃபுல்லாக வரப்போகுது. அதே நேரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓட்டோ ரூட், அதாவது வந்து ஹைவேல நீங்கள் போகும்போது கூட மிக மிக அவதானமாக இருங்கள். தயவு செய்து டெலிஃபோனை வந்து பாவிக்காதீர்கள். அப்படி உங்களுக்கு அவசரமாக டெலிஃபோன் பாவிக்க வேண்டும்னு சொன்னால் கரையில் வந்து ஒரு இடத்துல வந்து ஒதுக்குப்புறமா நிப்பாட்டி போட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் தொலைபேசியை பாவியுங்கள். இல்லைன்னு சொன்னால் அது கூட வந்து இந்த வாகனம் வந்து சுத்த வர வந்து கேமராக்கள் பூட்டின வாகனங்கள் தெரியுது. அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது, சின்ன வாகனம். அந்த வாகனம் வந்து சுத்தவர வந்து கேமரா இருக்கிறதுனால வந்து நீங்கள் என்ன செய்தாலும், உள்ளுக்க கார்ல இருந்து நீங்கள் என்ன விதமான செய்தாலும், இப்போ டெலிஃபோனை வச்சு நீங்கள் என்ன செய்தாலும் அது கண்டுபிடிக்கப்படும். கண்டுபிடிக்கப்பட்டால் இதுதான் நிலைமை. மிக மிக மோசமாக போய் கொண்டிருக்கும். என்ன சொன்னால், இது உண்மையிலேயே வந்து வரவேற்கத்தக்கது. என்னன்னு சொன்னால், இதால் வந்து விபத்துகள் கூடிக்கொண்டே போகுது. அநியாயமாக வந்து உயிர்கள் வந்து பலியாகுது. அப்போ அதனால தான் அதை தடுப்பதற்காக இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கார்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் வந்து வாகனம் ஓட்டும் போது தயவு செய்து டெலிஃபோனை வந்து பாவிக்காதீர்கள். உங்களுக்கு அவசரமாக ஏதாவது கதைக்க வேணும்னு சொன்னால் காரை வந்து ஒரு இடத்த நிப்பாட்டிட்டோ, எந்த வாகனமாக இருந்தாலும் அதை நிப்பாட்டி போட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து சௌரியமாக உங்களுக்கு கதைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அது உங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், மற்றவர்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த சட்டம் வந்து அங்கே நடைமுறைக்கு வந்துருச்சு. இப்போ பிரான்ஸ் ஃபுல்லாக இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வரும்னு சொல்கிறார்கள். அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் எங்களோட பாதுகாப்புக்காக தான் இவ்வளவு செய்கிறார்கள். அதை நாங்கள் புரிஞ்சு கொண்டு நடந்தால் கண்டிப்பாக எங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதுவும் இல்லாமல் முக்கியமாக வந்து இளையவர்கள் நிறைய பேர் வந்து இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கார்கள். ஏன்னு சொன்னால், அவர்கள் வந்து வண்டி ஓட்டும்போது வாகனம், அதாவது வந்து அவர்களுக்கு ஏற்கனவே புது புது லைசன்ஸ் 6 பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். அதில் வந்து ரெண்டு தரம் பிடிபட்டால் அவர்களுக்கான லைசன்ஸ் சுத்தமாக பறி போயிடும். முதல் 3 வருஷத்துக்கு 6 பாயிண்ட்ஸ் தான் கொடுப்பார்கள். 3 வருஷத்துக்கு பிறகு தான் 12 பாயிண்ட்ஸ் வரும். அதனால் தயவு செய்து மிக மிக அவதானமாக வண்டி ஓட்டுங்கள். எல்லாருக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்காக தான் சொல்கிறேன். இங்கே உள்ள சட்டம் இப்போ நடைமுறைக்கு வரப்போகுது. ஒரு ஊரில் வந்துருச்சு. அதால் வந்து தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். உங்களோட நன்மைக்கு தான். இதால் வந்து அப்புறம் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த லைசன்ஸை எடுத்திருப்பீங்கன்னு, நானும் கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். அதனால் எனக்கு தெரியும். அதனால் வந்து அதை இழந்துடாதீர்கள். கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்போம், பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுவோம். அதால் வந்து நிறைய பேரை வந்து நாங்கள் பாதுகாப்போம். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.